மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ஆதவன் வெண்பாவை கடத்தணும் தான் நம்ம விஜய் கண்டிப்பாக இந்த ஆதவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆதவன் இருந்துக்கிட்டு நம்ம வெண்பாவை கடத்தினத இந்த ஒரு செக்யூரிட்டி வீடியோலேருந்து இந்த கார் முதற்கொண்டு எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த ஒரு எவிடன்ஸே போதுங்க நம்ம விஜய்க்கு நம்ம வெண்பா வந்துட்டு திரும்ப மீட்டு காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த நர்மதா சார் என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வந்தோம், அவங்க வேற நான் வேற, ஆனால் இருந்தாலும் நிஷா வந்துட்டு இந்த ஒரு ப்ராஜெக்டை கொடுத்தாங்க, வெண்பா வந்துட்டு எப்படியாச்சும் கடத்தி கொடுத்தீங்களன்னா உங்களுக்கு கை ரொக்கமாக பணத்தை கொடுக்குறேன்னு. நான் ஆரம்பத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நான் வந்துட்டு வேணாம், இந்த ஒரு பிளானை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஆதம் வந்துட்டு அதை கேட்காம பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான்னு ஒரு பக்கம் நம்ம நர்மதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம விஜய் வந்துட்டு இப்போ இவ்வளோ ஒரு அரக்கனாக மாற போகிறாங்க அப்படின்னு முழு காரணமாக இருக்கிறது இந்த ராஜ ராஜேஸ்வரியும் இந்த நிஷாவும் தாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நம்ம மல்லியை கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சா. அதே சமயம் இப்போ பார்த்தீங்களன்னா இந்த நிஷா இருந்துக்கிட்டு நம்ம விஜய் கிட்டேருந்து நம்ம வெண்பாவை பிரிச்சே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு நான் பொறுத்து பொண்ணானவா என்ன மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்கவே முடியாதுன்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம மல்லியால் வெண்பா இல்லாத ஒரு வாழ்க்கை வந்துட்டு வாழவே முடியாதுன்னு அவ்வளோ வந்துட்டு கடுமையான முறையில் விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, எப்படியாச்சும் வந்துட்டு வெண்பாவை காப்பாற்றணும். ஏன்னா இந்த ஆதம் வந்துட்டு ரொம்பவே மோசமானவன். இந்த ஆதம் இருந்துக்கிட்டு வெண்பாவை கடத்தி வச்சுருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். போய் இந்த நிஷா கிட்டே இல்லை கதிரேசன் கிட்ட கொடுத்துட்டாவா திரும்ப வந்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு நம்ம அலையணும், அதுக்கு முன்னாடியே வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களை தடுத்து நிப்பாட்டி இவங்களை வந்துட்டு கண்டுபிடிக்கணும்னு நம்ம மல்லி ஒரு பக்கம் கண் கலங்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம அரவிந்த் சார் நம்ம இந்த ஆதவனை வந்துட்டு அடித்து பிடுங்கி நம்ம வெண்பாவை காப்பாற்றிட்டு வர போகிறாங்க. ஏன்னா எப்பயுமே வந்துட்டு நம்ம அரவிந்த் சார் தாங்க சரியான முறையில் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் வர போகிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் கார் வாடகையில் வந்துட்டு நம்ம அரவிந்த் சார் போயிட்டு இருக்கிற தருணத்தில் நம்ம வெண்பா வந்துட்டு பேக் டோரில் பின்னாடி வந்துட்டு அழுற சவுண்டு கேட்குதுங்க. ஏன்னா அரவிந்த் அங்கிள் அரவிந்த் அங்கிள்னு உடனே அதை பார்த்ததை யார் அவன் திருட்டு ராஸ்கோல், இவனை வந்துட்டு கையுங்காலமாக பிடிக்கணும்னு பின்னாடி அந்த ஒரு காரை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்போதாங்க தெரியுது நம்ம வெண்பா வந்துட்டு கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. உடனே வர்ற போகிற எபிசோடில் நம்ம வெண்பா வந்துட்டு நம்ம அரவிந்த் சார் காப்பாற்றிட்டு போகிறாங்க. இந்த ஆதவனை அடிக்கிற அடியில் எல்லா உண்மையுமே கக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க சார், இதுக்கு மேலே நான் தப்பு பண்ண மாட்டேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு கையில் காலில் விழுந்து இந்த ஒரு விஜய் கிட்டேருந்து மன்னிப்பு கேட்டுட்டு தப்பி ஓடி போக போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட நிலைமையும் ரொம்பவே மோசமாக போகுதுங்க. ஏன்னா இப்போ நம்ம வெண்பாவும் கிடைச்சாலா ஒரு பக்கம் நம்ம வெண்பா இந்த ரேணுகாவை அம்மானு கூப்பிட போகிறாளா இல்லை மல்லி அம்மானு கூப்பிட போகிறாளா அப்படின்னு தாங்க பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு ஏன் இப்படி மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறாளா, இல்லை உண்மையிலே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கா அப்படின்னு மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.